ஃபுட் டெலிவரி ஆப்பான zomato நிறுவனத்துக்கு Consumer Court கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கும் மேலே ஃபைன் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை பூந்தமல்லியை சேர்ந்த ஆனந்த் சேகர் அப்படிங்கிறவர் zomato food delivery app மூலயமா ஃபுட்டை ஆர்டர் பண்ணியிருக்காரு. அதில் தோசை, ஊத்தாப்பம், அப்புறம் இன்னும் சில ஐட்டம்ஸை ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த மனுஷனுக்கு கரெக்டாக கொஞ்ச நேரம் கழித்து அவரோட ஃபுட்டு அவர் கைக்கு வந்து சேர்ந்துருக்கு. பார்சலை திறந்து பார்க்கும்பொழுது அதில் மெயினான டிஷ்ஷான ஊத்தாப்பம் அப்புறம் தோசை இது ரெண்டுமே இல்லை, மிஸ்ஸிங் ஆயிருக்கு. மற்றபடி வேறு சில ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருந்திருக்கு. இதை பார்த்து ஷாக் ஆனவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு டைரெக்டாக கஸ்டமர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் கஸ்டமர் சர்வீஸில் அவருக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. உடனே அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, Consumer Courtல ஒரு கேஸ் போட்டார். இந்த கேஸை கையில் எடுத்த Consumer Court Zomato நிறுவனத்துக்கு சம்மன் அனுப்பி அவங்கள வர வச்சிருக்காங்க. Zomato நிறுவனம் சைட்லேருந்து வாதாடினது என்ன அப்படின்னா, எங்களுக்கும் இந்த ஹோட்டல் ஃபுட்டில் வரக்கூடிய மிஸ்டேக்குக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த ஃபுட்டில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, இது ஹோட்டல் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ நீங்கள் ஹோட்டல் நிர்வாகத்தையும் ஒரு தரப்பாக இந்த கேஸில் சேர்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நீதிபதி அவர்கள், கிட்டத்தட்ட சர்வீஸ் சார்ஜஸ் மட்டுமே எழுபத்தி மூணு ரூபாய் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, ஆனால் உங்களோட ஃபுட் டெலிவரி பண்ணும்போது அந்த சர்வீஸ் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான பொறுப்பு நீங்கள் தான். அதனால் இந்த ஃபுட் டெலிவரிக்காக நீங்கள் வாங்கின நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாயை ரீஃபண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காக பத்தாயிரம் ரூபாய் ஃபைனும் அதோட இந்த கேஸ்க்கான செலவை அஞ்சாயிரமும் தரணும் அப்படின்னு கோர்ட் அதிரடியாக தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஃபுட் டெலிவரி ஆப்க்கு Consumer Court கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பு இப்போ பரபரப்பாக பேசப்படுது.